ஹலோ, வணக்கம். நம்ம குடும்பம் வந்துங்க எந்த போதையிலையும் நம்ம தள்ளாடக்கூடாது. போதைன்னா ஒரு கெட்ட பழக்கத்தினால வர போதை, ஆல்கஹால் அப்படின்றது மட்டும் சொல்ல வரலைங்க. நம்ம மனசு வந்து நிறைய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாயிடுது. இப்போ எனக்கு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா ஒரு எதிர் வீட்டில் இருந்தாருங்க. அவர் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருந்தார். எலக்ட்ரிக்கல் ஒர்க் நல்லா பண்ணுவார். ஒரு இடத்துல ஒர்க் பண்ணியிருந்தார். அவருக்கு ஃபாரின் சான்ஸ் கிடச்சிது, ஃபாரின் போனாருங்க. அங்கே போயிட்டு ஒரு பதினஞ்சு வருஷம், ஒரு இருபது வருஷம் இருக்குங்க, வேலை செஞ்சுட்டு வந்தார். வந்துட்ட பிறகு அவரால் இங்கே இருக்க முடியல. அந்த ஊர்லேயே அங்கேயே பழக்கப்பட்டு போன மாதிரி அவர் அந்த இடத்துக்கே மறுபடியும் போகிறாரு. ஸோ அவரால் வந்து எந் எப்படி அடிமை ஆகிட்டார் பாருங்கள். அங்கே வெளிநாட்டு அந்த பழக்க வழக்கங்களுக்கு அவர் அடிமை ஆயிடுச்சு மனசு. இங்கே வந்து குழந்தைங்களோட இருந்து அந்த குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணுறது, அவங்களோட வளர்ச்சிகளை தன் கண் பார்வை மூலமாக பார்க்குறது, நம்ம அவங்களுக்கு என்னென்ன நல்லது கெட்டதுன்னு கைட் பண்ணுறது, அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டார். வயசு ஆகிட்ட பிறகு இப்போ வந்துட்டு இப்போ நினைக்கிறாரு, ஐயோ நான் வெளிநாட்டு போ மோகத்திலே இருந்துட்டேனே, அந்த போதையிலே இருந்துட்டேனே, பணம் அந்த பழக்க வழக்கங்கள் அங்கே அவனுக்கு பிடிச்சிருக்குன்ட்டு இந்த குழந்தைங்க வளர்ந்ததே தெரியலையே, எப்படி வளர்ந்தாங்க, எப்படி படித்தாங்க, இப்போ என்ன என்ன பாருங்கள், இப்போ இடைவெளி அதிகமாகிடுச்சு. நான் அதே போல் ஒரு சில இன்னொரு பழக்கம் இருக்குது பாருங்கள். ஒரு சிலர் வந்து புகழுக்கு அஞ்சார் எவரும் இல்லைன்ற மாதிரி யாருன்னோ ஒருத்தர், ஆஹா சார் நீங்கள் ரொம்ப நல்லா அருமையாக இப்படி பண்ணுறீங்க, நல்லா சாக்ரிஃபைஸ் பண்ணுறீங்க சார் உங்கள் ஜாபில், அதுவும் மெடிக்கல் ஃபீல்டாக சொல்லவே வேணாம் டாக்டர், நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் நல்லா அருமையாக இது போல் வந்து சர்வீஸ் பண்ணுறீங்க பேஷண்ட்ஸ்க்காக. என்ன பாருங்கள், எந்த ஃபீல்டாக இருந்தாலும், அந்த மெடிக்கல் ஃபீல்டில் எந்த ஒர்க் இருந்தாலும் நம்ம நல்லா அருமையாக செய்யும்போது நம்மளுக்கு கைத்தட்டல் கிடைக்கும். ஆனால் அந்த கைத்தட்டல் கொஞ்ச நாளைக்கு தான் வாழ்க்கையில். அதுக்கடுத்து அது நம்ம கூட வரப்போகுதுங்களா? நம்ம குடும்பம் தான் நம்ம கூட இருக்க போகுது. குடும்பத்துக்கு செலவு பண்ணணும், டைமை நம்ம செலவு பண்ணி குடும்பத்துக்காக நம்ம கொஞ்சமாவது நம்ம மனசை அதில் வந்து இறங்கி வந்து நம்ம குடும்பத்தை பார்க்கணும். எந்த நேரமும் அந்த புகழ், அந்த கைத்தட்டல், பணம், பணத்துக்கு பின்னாடியே ஓடுவாங்க. எவ்வளோ வருஷம் ஓட போகிறீங்க? குழந்தைங்க பெருசாக வர வரைக்கும் பணத்துக்கு பின்னாடியே ஓடிடுறோம். பணத்துக்கு குழந்தைங்களுக்கு சம்பாதி, குழந்தைங்களை வளர்ச்சிக்கு வேணும், எஜுகேஷனுக்கு வேணும். ஆமாம், எல்லாமே பணம் நிச்சயமாக தேவை தான். ஆனால் அதுக்கு பின்னாடி நம்ம ஓடவும் வேண்டாம். குடும்பம்னு ஒன்று இருக்குது. குழந்தைங்க அப்பா அம்மா கூட இருந்து நான் அவங்க வளர்றது, அவங்களுக்கு நல்லது கெட்டது நம்ம சொல்லிக் கொடுக்கணும், அது போலெல்லாம் இருக்குதுங்க. அதே போலே பாருங்கள், நம்ம வீட்லேயும் சரி, அப்பா அம்மா நம்ம பெரியவங்க வீட்டில் அது போல் இருக்காங்கன்னா கொஞ்சமாவது நம்ம கூட செலவு பண்ணணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதுவும் வயசான சீனியர்ஸ் இருக்கும்போது, என் பையன் வரான், அவன் பாட்டுன்னு சாப்பிட்றான், கிளம்பிடுறான் அப்படின்ட்டுவாங்க. அதே போல் மருமக இருக்காங்கன்னா, என்னம்மா சாப்பிட்டியாம்மா அது போல் போது அவனும் ஜாபுக்கு போயின்னு வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதில் அங்கே வந்து எல்லாருமே ச ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க நம்மளை. என் ஜாப்பு தான் எனக்கு ஃபஸ்ட்டு மூச்சு காற்று. ஆமாம், மூச்சு காற்று இருக்க வேண்டியது தான், கண்டிப்பாக நம்ம சின்சியராக ஒர்க் பண்ணணும். ஆனால் குடும்பம்னு ஒன்று இருக்குதுங்க, அது அந்த பக்கம் திரும்பி பார்க்கணும். அந்த கைத்தட்டலுக்கு, அந்த புகழறதுக்கு, அந்த பணத்துக்கு பின்னாடியே நம்ம ஓடிக்கிட்டு இருக்க முடியாது. அது ஒரு பார்ட் ஆஃப் லைஃப், அது கண்டிப்பாக வேணும். ஆனால் அதை விட முக்கியமானது குடும்பம்னு ஒன்று இருக்குதுங்க.
இந்த இப்போ இருக்கவங்க பாருங்கள், நிறைய இப்போ ஃபேஷனாக இப்போ தவறான பழக்கத்துக்கெல்லாம் போயிட்டு அடிமை ஆகிடுறாங்க. இது இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லைன்ற மாதிரி என்ன ஆகுது, குடும்பமே நடுத்தருக்கு போயிடுதுங்க இப்போ. அதுபோல் அது எந்த விதமான போதைக்கும் நம்ம அடிமையாக வேண்டாம். அது தவறான போதையாக இருந்தாலும் சரி, இல்லை பணம், புகழ், பேர், கைத்தட்டல், மற்றவங்க நம்மளை அப்ரிஷியேட் பண்ணி பேசுகிறது எதுவாக இருந்தாலும் எல்லாமே அந்த ஒரு லிமிட்டோடு தான் நம்ம இருக்க முடியும், இருக்கணும். அப்போ தான் நம்ம குடும்பத்துக்கு நாம் ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்க முடியும். பணம் இருந்தால் தானுங்களே வீட்டில் நம்மளை எல்லாருமே மதிப்பாங்க. கரெக்ட் தாங்க. ஒரு கதையிலே இருக்குது, பணத்துக்காக பின்னாடி தேடி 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 போனவர் ஒரு ஐம்பது வருஷம் கழித்து வீட்டுக்கு வரும்போது மறு அம்மா ஒய்ஃபும் பொண்ணும் வந்து இப்போ எதுக்கு உள்ளே வரீங்க, பணத்துக்கு பின்னாடியும் அந்த புகழுக்கு பின்னாடியும் தானே ஓடுனீங்க, அங்கேயே இருங்கன்னாரு. அவர் என்னமோ பாவம் சம்பாதிச்சு கொடுத்தது அந்த குடும்பத்துக்காக தான். ஆனால் வந்து அந்த புரிய புரிதல் வந்து அங்கே கம்மியாக இருக்குது பாருங்கள். அவர் பணத்துக்கு பின்னாடியே போயிட்டு இருந்தார். கொஞ்ச நாள் இங்கே வந்து செலவு பண்ணியிருந்துருக்கலாம் தான் ஒய்ஃப் கூடவும் தான் குழந்தைங்க கூடவும். அது என்ஜினியர் சொல்கிறேங்க, எதுக்கு இருந்தார் அவர் என்ஜினியர் அவர். ஆனால் அவர் வந்து அந்த அங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து ஆஹா சார் நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமே கைடன்ஸ், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு அப்படின்ற அந்த புகழுக்கு அவர் வந்து போதையாயிட்டார். அதுக்கடுத்து பணம் பணம் இப்படி சம்பாதிச்சா இந்த அளவுக்கு பணம் கிடைக்குது, கரெக்ட் தாங்க. கொஞ்சம் குடும்பத்துக்காகவும் கொஞ்சம் டைம் செலவு பண்ணணும். எந்த கூட எந்த போதைக்கும் பின்னாடி நம்ம போகக்கூடாதுங்க. அது என்ன ஆகுது, குடும்பம் நடுத்தருக்கு போயிடுதுங்க. ஒரு சில போதைகள் வந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கள் ஊரில் ஒரு சாருங்க, அவங்க பசங்கள்லாம் நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க ஸ்டேஜில் ஏறி பேசும்போது அவங்க அந்த அப்பாவுக்கு வந்து ரொம்ப அப்படியே ஆனந்தமாக இருக்கும். ஆஹா எங்கள் பொண்ணுங்க எங்கள் பையனுங்கெல்லாம் எப்படி ஸ்டேஜில் பேசுகிறாங்க பாருங்கள், எல்லா பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு வருவாங்க, நல்லா பேசுவாங்க, நல்ல கைத்தட்டல், எல்லா ப்ரைஸ் எல்லாம் வாங்குறது மொத்தமே அப்படியே இருக்குங்க. ஆனால் அந்த போதையில் அவர் இருந்தார். இருந்தாலும் வந்து தான் பிள்ளைங்களை வந்து அவர் அப்படியே அப்ரிஷியேட் பண்ணிகிட்டு இருப்பார். ஆனால் பசங்க வந்து கொஞ்சம் அப்படியே மைண்டு டீவியேட் ஆகி போய் வரும்போது அவங்கள நல்லா திருப்பும்போது அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டாருங்க. அவங்க என்ன ஆகுது, பையனுங்க கொஞ்சம் கெட்ட ம சவகாசத்தில் போயிட்டாங்க. ஆனால் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போன பிறகு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அம்மா வழிகாட்டுதலில் தான் அவங்க. அதுக்கடுத்து அந்த மகன் திருந்தி வந்துட்டார். அந்த அப்பா கொஞ்ச நாள் இல்லாமல் இருந்த காலத்துக்கு வந்து அவர் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டார். ஐயோ நம்ம வந்து ஒரு ப்ரொமோஷன்றதுக்காக நம்ம போயிட்டு இப்போ இதுவாயிட்டோமே, அந்த ப்ரொமோஷன் வேணான்னு நம்ம சொல்லியிருந்துருக்கலாமே, இப்படி பையன் இப்படி இதுவாயிட்டாரே அப்படின்ட்டு. அதுக்கடுத்து அவர் கூடவே இருந்து மறுபடியும் ட்ரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ணி வாங்கின்னு வந்து கூடவே இருந்து பையனை திருத்தி அதுக்கடுத்து தான் ஒரு வாழ்க்கை. அது வரைக்கும் பாருங்கள், அந்த பண போதை இப்போ நம்மளுக்கு எல்லோரும் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, ஆஹா சார் நீங்கள் தான் எங்களுக்கு சூப்பர் அப்படி அப்ரிஷியேட் பண்ணுறாங்கன்றது அந்த ஒரு போதை. கரெக்ட் தான், போகணும் தான், நம்ம ப்ரொமோஷனாக வேறு ஒன்றும் பண்ண முடியாது தான். ஆனால் நம்ம ஆப்ஷன் கேட்கும்போது நம்ம வேணான்னு சொல்லிடலாம். ஏன்னா குடும்பம் நான் இது இதுவாக இருக்கும்போது எல்லாருமே நாம் பசங்க எல்லாருமே நம்ம கைட் பண்ணணும் அப்படின்னும் போது நீண்ட கால அந்த ப்ரொமோஷன்லாம் அங்கே போய் உட்காரக்கூடாது.
வேறு என்ன பண்ணுறதுன்னும் போது வேறு விதி இல்லை. ஆனால் அடிக்கடி நம்ம பசங்களை வந்து பார்த்து நம்ம டச் பண்ணி இது பண்ணி அவங்க எப்படி போகிறாங்க, எப்படி இருக்காங்க என்னன்றதை பார்த்து அதை கைட் பண்ணி வரணுங்க. நம்ம குடும்பத்தில் வந்து எந்த பணத்துக்கு பின்னாடியோ எந்த தவறான கெட்ட போதைக்கும் புகழ் கைத்தட்டல் எந்த போதைக்கும் நம்ம அடிமையாகாமல் நம்ம வீடு தான் நம்மளுக்கு கடைசியாக கூட இருக்க போகிறது. நம்ம குழந்தைங்க, மனைவி, கணவன், நம்ம உறவுகள், மாமியார், மாமனார், அம்மா, அப்பா, அதுபோல் நம்ம கூட இருக்கவங்க தான் நம்ம கூட இருக்க போகிறாங்க. எந்த போதையும் கூட வர போகிறது இல்லைங்க. எல்லாமே ஒரு லிமிட்டோடு அப்படியே கேட்டோட tight, okay bye bye tata அப்படின்னு சொல்லி அமுச்சிடணும். அதுக்கடுத்து நம்ம உள்ளே வந்து நம்ம ஃபேமிலியை கான்சென்ட்ரேட் பண்ணணும். கரெக்ட் தானுங்களே?